ஜேஎல் வாங்க. லைக் போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது உங்களோட விருப்பம் ஜோதி சிஸ்டர். நான் சாப்பிட்டேன் பொங்கல். நான் தோசை சாப்பிட்டேன் ஜோதி சிஸ்டர். அக்கா யார் அது மேலே ஜேஎல் ட்ரீம்? அக்கா யார் அது மேலே ஜேஎல் ட்ரீமா? என்னன்னு தெரியலையே. Hi JL dream. நீங்கள் தான் ஜேஎல். ஜோதி லட்சுமியை தான் அவர் ஜேஎல் ஜேஎல்னு சொல்லுவார் கஜானா. ஹாய் ஜோதி அப்படிங்கிறாங்க ட்ரீம். ஓ, அந்த ஜேஎல்ல கேட்குறீங்களா? ஜோதி சாப்பிட்டீங்களா? கேக்கண்ணா, ரூபா சிஸ்டர், ரூபா சிஸ்டர் இனிய காலை வணக்கம் அண்ணா. வாங்க அண்ணா. கேகே அண்ணா நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? எப்படி சுகமா? அண்ணி வீட்டில் எல்லாரும் சுகமா? நான் இட்லி சாப்பிட்டேன். கேகே அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா கேகே அண்ணா? ஜோதி லட்சுமி குட் மார்னிங். இந்த மெசேஜ் படி.
என்ன மெசேஜ்?
ஜோதி லட்சுமி ஆண்டி எழுதியிருக்காங்களா அதை?
நான் சாப்பிட்டேன் பொங்கல்.
நீங்கள்?
நீங்கள் GL dream.
JL.
JL dream.
Jothi Lakshmi good மார்னிங்கோ. KK அண்ணா, கேகே அண்ணா மற்ற லைவ்ல நல்லா காமெடியாக பேசுகிறாரு. ஆனால் என் லைவ்ல வந்தால் பேச மாட்டார். அவர் பயங்கரமான ஆள். ஒரு மரியாதையா தங்கச்சி மேலே என்னன்னு தெரியல. இல்லை தங்கச்சின்னு ஒரு உரிமை எடுத்து நலம்னு சொல்கிறாங்க கேகே அண்ணா. கேகே நான் கேகே நண்பன் வணக்கம். அக்கா ஜேஎல் ட்ரீம் யார் அக்கா? எனக்கே தெரியாது ஜோதி. எனக்கு தெரியலையே ஜோதி யாருன்னு. ஜோதி என்ன? ஐ நல்லா தெரியும் உனக்கு உங்களுக்கு.
தெரியல ஜோதி ட்ரீம். இங்க பாருங்க, சொல்லு. என்ன ஆச்சு ஜோதி சிஸ்டர்? அவங்க யாருன்னு எனக்கே தெரியல. ஜேஎல் ட்ரீம்னு சொல்றாங்க, யாருன்னு தெரியல. ஒருவேளை கஜா அண்ணனா இருந்தாலும் இருக்குமோ என்னன்னு தெரியல. அக்கா, அது என் நிசல் அக்கா. ஜேஎல் யாருப்பா நீங்க?
இனிஷியல்.
உங்க இன்சியலா? இங்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு எப்படி இருக்கு?
யாரு?